இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மாப்பயிரில் தத்துப்பூச்சி தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. இவற்றின் குஞ்சுகளும் தத்துப்பூச்சியும் பூக்கும் தருணத்தில் பூங்கொத்துகளின் சாற்றை உறிஞ்சும். இதனால் பூங்கொத்துகள் வாடிவிடும். சேதம் அதிகமாகும் நிலையில் மொட்டுகளும் பூக்களும் கருகி உதிர்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு தலா ஐந்து கிராம் என்ற அளவில் மெட்டாரைசியம் அனிசோப்ளியே மற்றும் வெர்டிசிலியம் லெக்கானி ஆகியவற்றை நன்கு கலந்து இலை வழியாக தெளிக்கவும். அல்லது ரசாயன முறையில் கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு இருபது மில்லி என்ற அளவில் இமிடாகுளோபிரிட் மருந்தினை பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து கலந்து தெளிக்கலாம். கொய்யா பழப்பயிரில் பழ ஈக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. தாக்குதலின் அறிகுறியாக பழ ஈக்களின் புழுக்கள் மற்றும் ஈக்கள் பாதி கனிந்த பழங்களையே தாக்கும். பழத்தின் மீது முட்டையிடுவதற்காக போடப்பட்ட துளைகள் காணப்படும். பழத்திலிருந்து துர்நாற்றம் வீச துவங்கும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பனிரெண்டு இனக்கவர்ச்சி பொறி வீதம் வைக்க வேண்டும். அதாவது ஐந்து லிட்டர் வாளியில் மூன்று லிட்டர் தண்ணீர், இரண்டு கருவாட்டு துண்டு, ஒரு கிலோ கொட்டமுத்து பிண்ணாக்கு, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, இரண்டு அழுகிய வாழைப்பழம், இரண்டு அன்னாச்சி பழத்துண்டு ஆகியவற்றை கலந்து வைக்க வேண்டும். தக்காளியில் பாக்டீரியா வாடல் நோயானது பரவலாக தென்படுகின்றது. இந்நோயானது வளரும் தாவரங்களை விரைவாக மற்றும் முழுமையாக வாட செய்வதாகும். தக்காளியின் கீழ் இலைகள் வாடுவதற்கு முன்பே விழுந்துவிடும். தண்டு நாளங்களில் படையெடுத்து திசுக்களை மஞ்சள் பழுப்பு நிறமாக மாற்றமடைய செய்கின்றன. இதன் தாக்குதலை கட்டுப்படுத்த நாற்று நடும் பொழுது நாற்றிற்கு சேதம் ஏற்படாமல் நட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு பத்து கிலோ பிளீச்சிங் தூளை இடலாம். கத்திரி பயிர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரிக்க அல்லது மகசூல் பெற லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட முப்பது நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு பதினைந்து நாள் இடைவெளியில் இலைவழி தெளிப்பு தெளிக்க வேண்டும். முருங்கையில் மொக்கு புழுக்களின் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. இந்த மொக்கு புழு பூ மொக்குகளை துளையிட்டு உண்ணும். தாக்கப்பட்ட பூ மற்றும் மொக்குகள் உதிர்ந்துவிடும். மொக்கு புழுவினால் பாதிக்கப்பட்ட உதிர்ந்த பூ மற்றும் மொக்குகளை சேகரித்து அழிக்க வேண்டும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பத்தைந்து மில்லி வேப்ப எண்ணெய் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்க வேண்டும். எள் பயிரில் பூப்பெண் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து கிராம் தயோமித்தாக்சம் மற்றும் முப்பது மில்லி இசோபயான் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து கலந்து தெளிக்கலாம். மக்காச்சோள பயிரில் காணப்படும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்தினை கொடுக்க வேண்டும். தற்போது மக்காச்சோளம் நடவு செய்துள்ள விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ சிறுதானிய நுண்ணூட்டம் அல்லது பத்து கிலோ ஜிங்க் சல்பேட் நுண்ணுரத்தினை கொடுப்பதன் மூலம் நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம். மேலும் மக்கிய தொழு உரத்துடன் ஒரு ஏக்கருக்கு இரண்டு கிலோ அசோஸ்பைரிலம், இரண்டு கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை கலந்து இட வேண்டும்.
வெப்பமான வானிலை நிலவும் போது மாடுகளை பாதுகாக்க மூன்று பெரிய நெல்லிக்காய்களை இடித்து தீவனத்துடன் கலந்து கொடுக்கலாம். மேலும் கறவை மாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவு நெல்லிக்காய் வற்றல் போன்றவைகளை நன்கு ஊற வைத்து அரைத்து தீவனத்துடன் கலந்து கொடுக்கலாம்.